இந்தியா பெனாங்கு இடையே உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் சென்னை பெனாங்கு இடையே நேரடி விமான சேவை. பெனாங்கு மாநாடு மற்றும் கண்காட்சித்துறை அமைப்பு சென்னை பெனாங்கு இடையிலான இண்டிகோவின் நேரடி விமான சேவையின் வெற்றிகரமான துவக்கத்தை கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 21 ஆம் தேதி முதல் செயல்படத் தொடங்கிய இந்த புதிய வழித்தடம் இந்தியாவுக்கும் பெனாங்கிற்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் முக்கிய முன்னேற்றமாகும். இந்தியாவையும் பெனாங்கையும் இணைக்கும் ஒட்டுமொத்த முயற்சியின் ஒரு பகுதியாக சென்னை பெனாங்கு நேரடி சேவைக்கு கூடுதலாக மதுரை சென்னை பெனாங்கு இணைப்பு சேவையும் இண்டிகோ மூலம் செயல்பட உள்ளது. பயணிகள் ரூபாய் 12,300 முதல் தொடங்கும் ஒருவழி கட்டணம் மற்றும் 30 கிலோ லக்கேஜ் அனுமதியுடன் பயணிக்கலாம். இது வணிக பயணிகளுக்கு சிறந்த வாய்ப்பாகும். 2017 முதல் இந்தியாவில் பெனாங்கின் முக்கியத்துவத்தை உயர்த்துவதற்கான முயற்சியில் பிசிபி தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. பெனாங்கு சாலையோரம் என்ற நிகழ்ச்சியின் அறிமுகத்துடன் தொடங்கிய இந்த முயற்சி இந்தியாவின் முக்கிய நகரங்களில் பெனாங்கின் தனித்துவமான கலாச்சாரம், தொழில்துறை வாய்ப்புகள் மற்றும் சுற்றுலா அம்சங்களை அறிமுகப்படுத்தி வருகிறது. இந்த முயற்சியின் எட்டாவது பதிப்பாக 2025 நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. சென்னை பெனாங்கு நேரடி சேவை. இதில் Bangkok, Hong Kong, Singapore, Jakarta, Dubai, Shanghai, Dhaka உள்ளிட்ட முக்கிய நகரங்கள் உள்ளன. இந்த வழித்தடங்கள் பெனாங்கை தெற்காசியாவில் முக்கிய பயண மையமாகவும் வணிகத்திற்கான நடுப்புள்ளியாகவும் மாற்றுகின்றன. பெனாங்கு மாநாடு மற்றும் கண்காட்சித்துறை அமைப்பின் தலைமை நிர்வாக அதிகாரி அஸ்வின் குணசேகரன் கூறுகையில்,
வணக்கம் மதுரை. என் பேர் வந்து அஸ்வின் குணசேகரன். நான் வந்து பினாங் மலேசியாவில் இருந்து வந்துட்டேன், from Penang Convention and Exhibition Bureau. So இது முதல் முறையாக நம்ம வந்து மதுரைக்கு வந்திருக்கோம், பினாங் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு மதுரையில். இது ஏன்னாக்கா முதல் முறையாக 21st December போன வருஷம் இண்டிகோ வந்து சென்னையிலேருந்து பினாங்க்கு direct flight, daily direct flight கொடுத்தாங்க. ஸோ அப்படி கனெக்டிவிட்டி பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து 20th டிசம்பரே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 20th டிசம்பர்லேயே மதுரை ஏர்போர்ட் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். எனக்கு மதுரை சென்னை, சென்னை பினாங் இந்த டைரக்ட் கனெக்டிவிட்டி இருக்கு. ஸோ ஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன் வே ஒரு 12,500 one way with 30 kilos luggage கொடுக்குறாங்க. ஸோ பினாங்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ரொம்ப எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஹெரிட்டேஜ்ல இருந்து நேச்சர், ஃபுட், ஃபெஸ்டிவல்ஸ்ல இருந்து ரொம்ப வகை சாய்ஸ் இருக்குது. டெம்பிள்ஸ் கூட ரொம்ப இருக்குது. ஸோ நம்ம ரொம்ப எதிர்பார்க்கிறோம், ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம் இந்த முதல் முறையாக மதுரைக்கு வரதுக்கு. ஸோ மதுரையிலேருந்து தாராளமாக விசிட்டர்ஸ் பினாங்கு வர்றதுக்கு நம்ம இன்வைட் பண்றோம். அதே மாதிரி பினாங்ல இருந்து ரொம்ப விசிட்டர்ஸ் மதுரைக்கு வர்றதுக்கும் பேக்கேஜ் பண்ணிருக்கோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஜாயிண்ட் கொலாபரேஷன் ஆகும்னு நம்ம ரொம்ப எதிர்பார்க்கிறோம்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீனிவாசன் ஜெயசீலன். நான் இண்டிகோல சீனியர் மேனேஜர் தமிழ்நாடு இருக்கேன். அஸ்வின் சார் சொன்ன மாதிரி இண்டிகோ 21st டிசம்பர்ல இருந்து we have daily flight Chennai to Penang, daily seven times week. 20th December தான் வந்து மதுரை ஏர்போர்ட் வந்து 24 ஹவர்ஸ் ஆச்சு. ஸோ அன்னைக்கு தான் நம்ம வந்து மதுரை சென்னையோட லாஸ்ட் ஃபிளைட் போட்டோம். ஒரு connection to Chennai Penang. So flight வந்து மதுரையிலேருந்து 10:45 மணி கிளம்பிட்டோம். 12:05க்கு சென்னை சேரும். சேர்ந்துட்டு பெனாங் ஃபிளைட் 2:15 கிளம்பி 8:30 பெனாங் ரீச் பண்ணோம். ஸோ இது பெஸ்ட் கனெக்ஷன். பேக்கேஜ் 30 கிலோ பேக்கேஜ், 2 check in வந்துடும். பேசஞ்சர் வந்து மதுரையில் வந்து பேக்கேஜ் செக்இன் பண்ணாலும் பேக் ஆட்டோமேட்டிக்காக வந்து பெனாங். ஸோ இமிகிரேஷன் பண்ணாலும் சென்னையில் பண்ணணும். ரொம்ப சிம்பிள். ஃபேர் வந்து 12,500 special fare one way போட்டிருக்கோம். இந்த ஃபேர் 31st March வரைக்கும் இந்த ஃபேர் வந்து தொடரும். இந்த ஃபேர் ரொம்ப எதிர்பார்க்குறோம். ஏன்னா மதுரைக்கும் சென்னைக்கும் பெனாங்க்கும் பெரிய ஒரு கனெக்ஷன் இருக்கு. நீங்க மதுரை சுற்றி இருக்கிற 200 கிலோமீட்டர்ஸ் தான் மொத்தம் அந்த பெனாங்கோட கனெக்ஷன். ரொம்ப எதிர்பார்க்குறோம் இந்த ரூட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும். ஒன் மந்த்தாக நல்லா போகுது. ஸோ பீப்புள் சப்போர்ட்டோட கண்டிப்பாக அந்த ரூட் will do definitely.